அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 74வது பதிகம். இந்த 74வது பதிகம் தொழில் மேன்மை பெற, தொழில் வளம் பெற ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை காலை மாலை சூரியன் வருவதற்கு முன்பும் சூரியன் உதித்த பின்பு ஓத வேண்டாம். சூரியன் மறைந்த பின்பு விளக்கு வைத்து பாடினாலும் மனமுருகி அன்னையின் மேல் நம்பிக்கை வைத்து பாடினால் கண்டிப்பாக நமக்கு பலன் கிட்டும். 48 நாள்களில் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கும். புதிய தொழில் தொடங்குவீர்கள். பொருளாதாரம் மேன்மை அடைந்திருக்கும். ஏனென்றால் நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு, இதை நம்பிக்கை வைத்து ஓதியவர்கள் அந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் வைப்பது அன்னையினுடைய திருநாமங்களும் அன்னை மேல் நம்பிக்கை வைத்து இதை தொடர்ந்து ஓதி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் கிட்டும் என்று குறிப்பிடுகிறார். எனவே இந்த மூன்று தொழிலை செய்கின்ற பிரம்மா, விஷ்ணு, சிவன், இந்த மூன்று தொழிலை செய்கின்ற மூவருக்கும் சக்தியை கொடுப்பதும் சக்தியாக இருந்து வழிநடத்துவதும் அந்த தொழிலை உள்ளிருந்து வழிநடத்தி செய்கின்ற எல்லா செயல்களுக்கும் மூல சக்தியாக ஆதிசக்தி தான் இருக்கிறார். அதனால் தான் அந்த மூவரும் அன்னையை தொழுது அன்னையை போற்றுகின்றார்கள். இன்னும் தேவலோக மங்கையர்களும் ஆடிப்பாடி மகிழ்கின்ற மங்கையர்கள் பொன்னையும் பொருளையும் கொடுத்தால் கூட வேண்டாம், அந்த இந்திர பதவியை கொடுத்தால் கூட வேண்டாம், அன்னையினுடைய அருள் மட்டும் எங்களுக்கு போதும் என்று அவர்களும் அப்படி வேண்டுகிறார்களாம். அதை தான் இந்த பாடலில் சொல்லுகிறார். நயனங்கள் மூன்றுடைய நாதனும் வேதமும் நாராயணனும் அயனும் பரவும் அபிராமி வல்லி அடி இணையை பயன் என்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்தும் தமனி காவினில் தங்குவரே. நயனங்கள் மூன்றுடைய நாயகன், முக்கன் நாயகன் சிவபெருமானும் நாதனாக இருப்பவன், மூன்று கண்களை உடையவன் அந்த சிவபெருமானும் நான்கு வேதங்களும், வேதங்களே அன்னையை பாடிக்கொண்டிருக்கிறதாம். வேதங்கள் தான் ஒரு எல்லாத்துக்கும் மூலமாக என்று சொல்லுகிறார்கள். அந்த வேதத்தினுடைய அடிப்படையில் தான் எல்லாமே இயங்குகிறது. அந்த வேதங்களே அன்னையை சார்ந்து இயங்குகிறது என்று சொல்லுகிறார். இந்த காக்கும் தொழிலை செய்கின்ற விஷ்ணுவும் நாராயணனும் எல்லா உலகங்களையும் படைக்கும் பிரம்மனும் பரவும் போற்றுகின்றனர். அன்னையினுடைய திருவடியை போற்றுகின்றனர். எப்படி போற்றணும்? அபிராமி வள்ளி அடி இணையே, அபிராமி ஆதிபராசக்தியான அபிராமி அன்னைக்கு அடி இணை வேறு யாரும் இல்லை. அதுதான் பயன் தரக்கூடிய திருவடி. அந்த பயன் தரக்கூடிய திருவடியை தான் அவர்கள் இருக்க பற்றி கொள்ளுகிறார்கள். நான் இங்கே மாணிக்க வாசகர் எப்படி இருக்க இறைவனை பற்றி கொள்கிறார், சிக்கன பிடித்தேன் செல்வமே சிவபெருமான் என்ற மாதிரி அது மாதிரி இருக்க பிடித்து கொள்கிறார்கள். பயனென்று கொண்டார், பெரும் பயனென்று பற்றி கொண்டனர் அப்படின்றார். பாவையர்கள் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்தும். தேவ பெண்கள் ஆடியும் பாடியும் மகிழும் பொன்னாலான படுக்கையுடைய தன்மை கொண்ட அந்த நிலையெல்லாம் கூட அவர்கள் அந்த ஆடை அபகரணங்கள், பொன்னாலான அணிகலன்கள், இந்திரலோகத்தில் கிடைக்கின்ற எல்லா விதங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அவர்கள் அன்னையினுடைய திருவடியே பயன் தரக்கூடியது, இதெல்லாம் பயனற்றது என்று அன்னையை தொழுத நினைக்கிறார்களாம். தமனி காவினில் தங்குவாரே, பாரிஜாத காட்டினில் தங்கி மகிழும் பயனும் வேண்டுவார். இப்போது அந்த பாரிஜாத காட்டில் வாழுகின்ற தன்மை இருந்தாலும் கூட அவர்கள் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அன்னையுடைய சிறந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவும் இல்லை என்று சொல்லி அன்னையினுடைய திருவடியை போற்றி துதித்து பாடுவதிலே மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த உயிருக்கு உந்துதலை தரக்கூடியது, உயிர் சக்திகளுக்கெல்லாம் ஆன்மாவுக்கு பலத்தை தரக்கூடியது அன்னையினுடைய திருநாமங்கள் தான் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே நீங்கள் தொடர்ந்து ஓதி வந்தால் ஆன்ம பலம் எப்பொழுது நமக்குள்ளே அதிகரிக்கிறதோ அப்பொழுது நீங்கள் எல்லாவற்றிலும் பலவானாக மாறுவீர்கள். அந்த ஆன்ம பலத்தை அன்னை ஆதிபராசக்தி கொடுக்கிறார். தைரியத்தை அந்த பாரதியார்னு சொல்கிறார், இந்த உலகத்துக்கு நீ தான் தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் ஒரு தைரியமாகவே கேட்கின்ற துணிச்சல் அன்னை ஆதிபராசக்தி அவர் வழிபட்டதனால் அப்படி கேட்பார். இனி என்னை புது உயிராக்கி எனக்கு ஏதும் கவலையற செய்து மதிதன்னை மிக தெளிவு செய்து என்னை என்றும் சந்தோஷம் கொண்டிருக்க செய்வாய் அப்படின்னு. அதே மாதிரி பச்சை மாமலை போல் பவளமாய், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலைக்கண்ணை அச்சுதா அமரர் கொழுந்தே இச்சை தவிர்த்து யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுதம் பெரிதும் வேண்டேன் அரங்கமா நகருளானே அப்படின்னு பாடுவார் ஆழ்வார். அப்போது எனக்கு அதெல்லாம் இதெல்லாம் வேண்டாம், இந்திர பதவியெல்லாம் வேண்டாம், உன்னுடைய திருவடி மட்டுமே போதும் என்று வேண்டுகின்ற அடியவர்களுக்கு அன்னை கண்டிப்பாக அருள் புரிவார் என்று சொல்லி அன்னையினுடைய திருவடியை மூவரும் பிடித்து கொள்கிறார்கள், தேவ மங்கையர்களும் பிடித்து கொள்கிறார்கள். நாமும் பற்றி கொண்டால் வாழ்வில் துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பமாக வாழ முடியும். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.